வணக்கம். இன்றைக்கி ஒரு அருமையான ஒரு சைட்டு பார்க்க போகிறோம். எல்லா குடியிருப்பு நிறைஞ்ச ஏரியா. Bus Stop பக்கத்துலேயே ஒரு 30க்கு 40 ஒரு இடம், வடக்கு பார்த்து சைட்டு, வடக்கு மேற்கு கார்னர் சைட்டு பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா இதுதான் ரோடு பேஸு, கார்னர் சைட்டு. 30க்கு 40, 1200 அடி. வீட்டு பக்கத்துலேயேங்க. குடிநீர் வசதி எல்லாமே இருக்குது. குடிநீர் பைப்பு சைட்டுக்கு முன்னாடி குடிநீர் பைப் போட்டிருக்காங்க. உடனடியாக நம்ம வீடு கட்டலாம். இதில் லைன் இழுக்கணுங்கிறதே இல்லைங்க. பாருங்கள், சர்வீஸ்லாம் இருக்குது. அந்த மாதிரி இடங்க. பார்த்திங்கன்னா இப்படி வந்து 30 அடி, இப்படி 40 அடி, இப்படி அகலம் 30 அடிங்க. நேர் இப்படி வடக்குங்க. இப்போ நம்ம நிற்கிறது ரோடு. இது வந்து கிழக்கு மேற்கில் ரோடுங்க. இது வந்து அது ரோடுங்க. இந்த வண்டி நிற்கிறது இது ரோடுங்க. தெற்கு வடக்கில் பார்த்திங்கன்னா அது மேற்கு பார்த்து கார்னர் சைட்டு. இது வந்து மேற்கு வடக்கு கார்னர் சைட்டு. நண்பர்களே, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சதுரடி வந்து பக்கத்தில் ஒரு 1000 ரூபா 1200 ரூபாய்க்கு போகுது. இதனுடைய ரேட்டு வந்து ஒரு 800 ரூவா சொல்கிறாங்க. ஒரு 750 ரூபாய்க்கு முடிக்கலாம். எல்லாம் உடனே குடியிருக்கலாம். அந்த மாதிரி சைட்டுங்க. Bus Stop பக்கத்துலேயே, அங்கே நடந்து போகிற தூரத்துலேயே Bus Stop. Bus Stop வாங்க பார்க்கலாம். ரைட்டு வசதி எல்லாமே இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு கம்பத்துக்கும் லைட்டு பாருங்கள். மெயின் ரோடு இது. நம்ம சைட்லேருந்து உடனே தார் ரோடு, கட் ரோடு, தார் ரோடு இது. இதில் கோயில் முன்னாடி, சைட்டுக்கு முன்னாடியே பக்கத்துலேயே ஒரு 200 அடி 300 அடி தூரத்துலேயே கோயிலுங்க. புதுசாக கட்டி கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. இந்த கோயில் நல்லா சிறப்பு மிக்க கோயில். இந்த சைட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குதுங்க. நல்ல ஏரியா, டெவலப்பான ஏரியா. எல்லா குடிநீர் வசதி எல்லாம் நிறைஞ்ச ஏரியா. இதாங்க Bus Stop, 4 road. இந்த இடம் பார்த்தீங்கன்னா Bus Stop, 4 ரோடுங்க. இந்த இடம் நல்லா ஏரியா நல்லா சுற்றி டெவலப் ஆகிருக்கு. பின்னாடி அந்த பக்கம் எல்லாமே வீடு, முன்னாடி வீடு, இதெல்லாம் வீடு ஆகிட்டுருக்கு. பார்த்தீங்கன்னா நம்ம Bus Stop தாங்க. வாங்க, இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னா ஈரோடு மாவட்டம், பெருந்துறை வட்டம், பெருந்துறை RS Junction, rail junction இடத்துலையே ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ளேயே அமைஞ்சிருக்கு. ரயில்வே Junction பார்க்கலாம். இந்த ஊர் பேர் கோரக்காட்டு வலசு. பாருங்கள், ரயில் போயிட்டுருக்கு. இந்த இடத்துக்கும் சைட்டுக்கும் ஒரு அரை கிலோமீட்டர் வித்தியாசம் வரும். பெருந்துறை டு வெள்ளோடு போகிற ரோட்டில் ஆர்எஸ்ங்க, ஈரோடு மாவட்டம். இதாங்க பெருந்துறை ஆர்எஸ் Junction. இதுக்கு பக்கத்தில் இப்போ நம்ம சொன்ன சைட் இருக்குது. 1200 அடி.
சைட்டு வந்து இங்கே தான் பக்கத்தில் தான் இருக்குது. அரை கிலோமீட்டர் முக்கால் கிலோமீட்டருக்குள்ளே தான் வருங்க. நல்ல ஏரியா, டெவலப்பான ஏரியா. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வீடு கட்ட, உடனடியாக வீடு கட்ட உகந்த இடம். நன்றி, வணக்கம்.